வங்கிகளில் நகைக்கடன் வைப்பவர்களுக்கு தள்ளுபடி அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ இதை பற்றின முழு வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ வங்கிகளில் நகைக்கடன் வந்து இந்த மாதம் யார் யாரெல்லாம் வைக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து தள்ளுபடி அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கி தான் அறிவிச்சிருக்கு. ஸோ எந்த வங்கினா இந்தியன் வங்கி. ஸோ இந்தியன் வங்கியில் இந்த மாதம் நகைக்கடன் யார் யாரெல்லாம் வைக்கிறீங்களோ ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நகைக்கடன் வைக்கக்கூடிய அனைவருக்கும் ப்ராசஸிங் ஃபீ வந்து தள்ளுபடி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ உங்களுடைய நகையை வந்து இந்தியன் வங்கியில் வச்சிங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து தள்ளுபடி. ஸோ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.